ஒரு தடவை டி நகர் போயிட்டு நான் அப்படி திரும்பி வரேன், சமீபத்தில் தான் வந்து பா வந்தால் அங்கே வந்து ஒரு விசேஷம் நடக்குது. ஒன்றும் இல்லை, ஒருத்தன் ஃபுல் பாட்டில் கையில் வச்சுன்னு காலி பாட்டில் ஃபுல்லாக தண்ணியை மொத்தமாக ஏற்றிட்டான். ஏற்றிட்டு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு நிற்கிறான். எடுத்தடி வைக்க முடியாத டிராஃபிக்கே பிரச்சனையாக இருக்குது. அந்த கான்ஸ்டபிள் போய் கெஞ்சறாரு, யோ வாயா ரொம்ப வந்து அப்போ கூட வரமாட்டேன்றான், நவர முடியல. அப்போ அவரே கேட்டார், ஏன்யா காசு கொடுத்து நீ தானே வாங்கின, அதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் போய் உட்காந்து நிதானமாக சாப்பிட்ருக்கலாம்ல, எதுக்குடா ஃபுல்லாக ஏற்றிட்டு போக்குவரத்துக்கே தடையாக இருக்கிற அப்படின்னார். குடிக்க வேண்டிய கட்டாயம் வந்துடுச்சுன்னா. அப்படி என்னடா கட்டாயம்னார். பாட்டில் மூடி தொலைஞ்சு போச்சுன்னா. அதாவது மூடி தொலைஞ்சு போனதுனால தான் அவன் இது அப்படியே வச்சா அது கீழே ஊற்றிக்கும்னு மொத்தத்தையும் உள்ளே பாதுகாப்பாக ஊற்றிட்டான். இப்போ மூடி தொலைஞ்சு போனது நமக்கு சின்ன காரணம் சார், ஆனால் அவனுக்கு அது பெரிய காரணம். எப்பயுமே அவன் நிலையிலேருந்து நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணணுமே தவிர நம்ம நிலையிலேருந்து சிலதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. சங்கடங்கள் ஆயிரம் வரலாம் சார், ஆயிரம் பிரச்சனைகள் வரான். பிரச்சனைகள் இல்லாதது எங்கே இருக்குதுங்க? எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குதுங்க. அதனால் நம்ம ரசிக்கணும் சார், எல்லா இடங்களையும் ரசனையாக்குங்க. படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெறும் செல்வராயிரம் இடைப்பட குறு குறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவியும் தொடர்ந்தும் நெய்யுடையடிசல் மெய்பட விதர்த்தும் மயக்குறு மக்களை எல்லோருக்கும் பயக்குறை இல்லை தாம் வாழு நாளேன்னா. மகிழ்ச்சியாக இருக்கணும் சார், எண்ணங்கள் நல்லதாக இருக்கணும். எண்ணிய முடிதல் வேண்டும்னா பாரதி. அடுத்த வரி பாருங்க, நல்லவே எண்ணல் வேண்டும். எல்லாமே நல்லதாக எண்ணுவோமே.